ஸ்கூல் பேக்கில் இந்த மாதிரி ஜிப்பு பிஞ்சிடுச்சுன்னா அதை தூக்கி போடாமல் இந்த மாதிரி அது பின்னாடி இருக்க நூல் தச்சதை பிரித்து விடணும். இந்த மாதிரி பிரிச்சிட்ட பிறகு ஒரு பக்கத்தை நல்லா பிடிச்சிட்டு இன்னொரு பக்கத்தில் இருக்கிற இந்த ஜிப்பை நல்லா பிரித்து விடணும். இந்த மாதிரி பிரிஞ்சிட்ட பிறகு அதை இன்னொரு ஹோல்ஸ் வழியாக நம்ம உள்ளே விட்டு அதை எடுக்கணும். அப்படியே போட்டோன்னா நம்ம உள்ளே நுழைக்க முடியாது. இந்த மாதிரி பிரித்து விட்டால் தான் நுழைக்க முடியும். இப்போ இதை பிடிச்சிட்டு ரெண்டுத்தையும் ஜிப்பு போடணும். இப்போ ஜிப்பு போட்டாச்சு. ஜிப் போட்ட பிறகு அது திறந்து விட்டுட்டு இந்த மாதிரி உள்ளே தச்சிடணும். அப்போ அது வரவே வராது. மெழுகுவர்த்தியில் ஏற்றணுன்னா அதை அங்கங்கே வைக்காமல் இந்த மாதிரி ஸ்டீல் கிண்ணத்துலையோ பவுல்லையோ ஏற்றிட்டு அது உருகி அப்படியே இருக்கும். அதை நம்ம ஸ்டவ்வில் வச்சு இந்த மாதிரி உருக வைக்கணும். இந்த மாதிரி உருகிட்ட பிறகு திரியை இந்த மாதிரி வச்சோன்னா இந்த மாதிரி கட்டி ஆகிட்டு இப்படி இருக்கும். இதை நம்ம ஏற்றிட்டு திரும்ப யூஸ் பண்ணலாம். ஏசி எப்பயுமே இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி எட்டு அதுக்குள்ளே தான் வைக்கணும். அப்போ தான் கம்ப்ரெஸர் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஓடும். பதினாறில் வச்சோன்னா அது ஆஃப் ஆகாமல் அப்படியே ஓடிட்டே இருக்கும். இதனால் கம்ப்ரெஸர் சூடாயிட்டு கேஸ் வெடிக்க சான்ஸ் இருக்குது. இப்போல்லாம் நிறைய ஏசி வெடிக்கிறதுக்கு காரணம் இதுதான். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.